வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மாணவர்களுக்கு கல்வி செல்வத்தை குறைவில்லாது வாரி வழங்கும் ஸ்ரீ யோக ஹயக்ரீவ மூர்த்தி கோவிலுங்க. இது செங்கல்பட்டுக்கு பக்கத்தில் செட்டி புண்ணியம் அப்படிங்கிற ஊரில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. தாம்பரத்துலேருந்து செங்கல்பட்டு போகிற வழியில் சிங்கபெருமாள் கோயில் பஸ் ஸ்டாப் இருக்கும். அதுக்கு அடுத்த ஒரு கிலோமீட்டரில் சிக்னல் ஒன்று வரும். அதான் மஹிந்திரா சிட்டி சிக்னலு. அந்த சிக்னல்லேருந்து ரைட்டில் உள்ள ரோடு போகும். அதில் மூணு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கிறது தான் இந்த செட்டி புண்ணியம் ஸ்ரீ ஹயக்ரீவ சுவாமி கோவில். இந்த கோயில் ஆதி காலத்துலேருந்து தேவநாத பெருமாள் கோயில் அப்படின்னு தான் அழைக்கப்படுது. ஹயம் அப்படின்னா குதிரை, கிரீவம் அப்படின்னா கழுத்து, அதுதாங்க இது. ஏன்னா இந்த சுவாமி, இந்த ஹயக்ரீவ சுவாமி குதிரை முகம் கொண்ட வடிவத்தில் தான் இந்த ஹயக்ரீவ சுவாமி காட்சி தர்றாரு. அண்ட சராசரங்களையும் காக்கும் பெருமாள் எனப்படும் மகாவிஷ்ணு எடுத்த அவதாரங்கள் பல இருக்கு. அதில் ஒன்று தான் இந்த மது கைடபர் என்னும் அரக்கர்களை அழிக்க எடுத்த ஹயக்ரீவ பெருமாள் அவதாரம். குதிரை முகத்தோற்றம் கொண்டவராக இருக்கும் இந்த ஹயக்ரீவ மூர்த்தி ஒரு மனிதனுக்கு சிறந்த அறிவு, கல்வி, ஞானம் ஆகியவற்றையெல்லாம் தரக்கூடியவர். அப்படி பெருமை உள்ள இந்த ஹயக்ரீவர் குடிகொண்டிருக்கும் கோயில் தான் செட்டி புண்ணியம் ஸ்ரீ யோகா ஹயக்ரீவர் பெருமாள் கோயில். இந்த கோயிலோட சிறப்புகளை பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். சுமார் ஐநூறு ஆண்டுகள் பழமையான கோயிலாக கருதப்படுது இந்த செட்டி புண்ணியம் ஸ்ரீ தேவநாத பெருமாள் கோவில். இந்த கோயிலோட இறைவன் வந்து ஸ்ரீ தேவநாத பெருமாள் அப்படிங்கிற பெயரில் அழைக்கப்படுறாரு. ஹயக்ரீவர் மற்றும் ராமர் சன்னதிகள் இந்த கோயிலில் இருக்குது. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு கடலூர் பக்கத்தில் இருக்க திருவகந்தபுரம் கோயிலிருந்து தான் இந்த தேவநாத பெருமாள் சுவாமி இங்கே கொண்டு வரப்பட்டார். அவர் கூடயே ஹயக்ரீவர் மற்றும் ராமர் திருவுருவ சிலைகளும் இங்கே கொண்டு வரப்பட்டது. அன்றிலிருந்தே இந்த தெய்வங்கள்லாம் இந்த கோயிலில் தான் தொடர்ந்து அருள்பாலிச்சிட்டு இருக்காங்க. இங்கே குதிரை முகம் கொண்ட ஹயக்ரீவ மூர்த்தி நான்கு கைகள்லையும் சங்க சக்கரதாரியா யோக நிலைகளில் யோக நிலையில பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாரு. மூலவராக வரதராஜ பெருமாள் தான் இந்த கோயிலில் இருக்காரு. தாயார் பெயர் ஹேமாப்ஜவல்லி. இவருக்கு ஏலக்காய் மாலை சாத்தி தான் வழிபடுறாங்க. இந்த ஹயக்ரீவர் சரஸ்வதி தேவிக்கே குருவானவர் என்று போற்றப்படுகிறார். இந்த கோயிலில் இருக்கிற ஹயக்ரீவ பெருமாளை பள்ளி கல்லூரிகள் படிக்கும் மாணவ மாணவிகள் வந்து ரொம்ப அதிக அளவில் வழிபடுறாங்க. இங்கே வந்து ஹயக்ரீவரை வழிபட்டு போன பிறகு தங்களால் கல்வியில் ரொம்ப சிறப்பாக செயல்பட முடிஞ்சதாகவும், பள்ளி கல்லூரி இறுதித் தேர்வுகளின் போது தங்களுடைய ஹால் டிக்கெட்டு மற்றும் பேனா இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஹயக்ரீவர் பாதத்தில் வச்சு ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு கோயிலில் பூஜை மற்றும் வழிபாடுகள்லாம் செஞ்சு தேர்வு எழுதும் மாணவர்கள் வந்து சிறந்த மதிப்பெண்கள் எடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இந்த இடத்துல தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அவர்கள் விரும்பிய உயர்கல்வி சூழல், அப்புறம் அது தவிர வேலை வாய்ப்பு, இந்த மாதிரிலாம் எக்ஸாம் எழுதும் பொழுது இங்கே வந்துட்டு இந்த இங்கே ஹயக்ரீவரோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகும்பொழுது அது நடக்குது அப்படிங்கிறது மாணவர்களோட நம்பிக்கை. இந்த மாதிரி கல்விக்காகவே இங்கே வந்து மாணவர்கள் தொடர்ந்து வழிபட இந்த தேவநாத பெருமாள் கோயில் காலப்போக்கில் ஹயக்ரீவர் கோயில்னு பேரே மாறிடுச்சு.
சிங்கப்பெருமாள் கோயில் ஸ்டாப்பிங்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் செங்கல்பட்டு போகிற வழியில் போனோம்னா அடுத்த சிக்னலில் மஹிந்திரா சிட்டி ஸ்டாப்பிங் வரும். இடது பக்கம் இருக்கிறது தான் மஹிந்திரா சிட்டி. வலது பக்கம் ரோடு போகும். அது வந்து அதுதான் செட்டிப்புண்ணியம் போகிற வழி. அதுலேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவு போனோம்னா ரயில்வே கேட்டு ஒன்று இருக்கும். அதை கிராஸ் பண்ணி அந்தாண்ட தான் போகணும். மூணு கிலோமீட்டர் தூரம் போனோம்னா மலையடி வர மாதிரி இருக்குது. மலையடிக்கு மலைக்கு அந்த பக்கத்தில் அந்த கோயில் அமைஞ்சிருக்கு. அந்த சிறிய கிராமம் செட்டிப்புண்ணியம் அப்படிங்கிற சின்ன கிராமத்தில் அந்த கோயில் அமைஞ்சிருக்கு. சிறிய கோயில் தான். இப்போ வந்து கோயிலை புனரமைக்கும் பணி வேறு நடந்துக்கிட்டு இருக்கு. சண்டேஸில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம் இருக்குது. காரில் ஏகப்பட்ட பேர் வராங்க அந்த கோவிலுக்கு. பார்க்கிங் பண்ண கூட இடம் இல்லாத அளவுக்கு ரொம்ப குறுகலான தெருக்கள் கொண்ட ஒரு சிறிய கிராமம் அது. அங்கே கோயிலுக்கு ரெண்டு மூணு இடத்துல நிப்பாட்டுறதுக்கு இடம் வச்சுருக்காங்க. அங்கங்கே வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு கோயிலுக்கு போனோம்னா ஒரு சிறிய ராஜகோபுரம் நம்ம வரவேற்குது. சின்ன தெரு தான் அது. அந்த தெருவில் அந்த ராஜகோபுரம் அமை தெரியுது. அது உள்ள வெளியிலே பார்த்தீங்கன்னா நீட்டாக பக்கத்தில் பக்தர்கள்லாம் நடந்து வர்றதுக்காக பேரிகார்டு போட்டு வச்சுருக்காங்க. ரெண்டு சைடுமே நிறைய கடைகள் இருக்குது. எல்லா கடைகளுமே எழுது பொருள், பேனா, பென்சிலு இந்த மாதிரி உள்ள ஐட்டம் தான் எல்லாமே இருக்குது. தங்களுக்கு தேவையான நோட்டு, பேனா இதெல்லாம் வாங்கிக்கிட்டு உள்ளே போய் ஹயக்ரீவரை பார்த்து அவர் அவருடைய பாதத்தில் அவங்க எடுத்துகிட்டு போகிற ஹால் டிக்கெட்டு, அந்த பேனா, நோட்டு இதெல்லாம் வச்சு அர்ச்சனை பண்ணிவிட்டு திரும்ப அதை வாங்கிட்டு வர்றாங்க. அதுக்காகவே அங்கே ஏகப்பட்ட கடைகள் ஃபுல்லாகவே எழுதுபொருள் கடைகள் தான் அந்த இடத்துல இருக்குது. நார்மலாக அங்கே உள்ளே போகிறதுக்கு பொது தரிசனம் வச்சுருக்காங்க. சிறப்பு வழி தரிசனம் இருபத்தஞ்சி ரூபா டிக்கெட்டும் வச்சுருக்காங்க. நார்மலாக சாதாரண நாட்களில் போனோம்னா அங்கே ரொம்ப கூட்டம் இருக்காது. நார்மலாக போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். சனி ஞாயிறுகளில் அந்த கோயிலில் கூட்டம் அதிகமாக இருக்குது. அதுவும் இந்த எக்ஸாம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் கூட்டம், ஃபேமிலியோடு எல்லாருமே வர்றாங்க. ரொம்ப அதிகமான கூட்டமாக இருக்குது. நாலரை மணிக்கு சாயந்தரம் கோயில் நட திறக்கிறதுக்கு மூன்றரை மணிக்கே போய் க்யூவில் நின்றுறாங்க. நாலரை மணிக்கு திறந்த பிறகு ஃப்ரீ தர்ஷனில் போனால் மேக்ஸிமம் ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே சாமி பார்த்துட்டு வரலாம். இல்லை இருபத்தஞ்சி ரூபா டிக்கெட் வாங்கிட்டு போனால் ஒரு பத்து நிமிஷத்தில் சாமி பார்த்துட்டு வர மாதிரி அந்த இடத்துல இருக்குது. இப்போ கோயில் வேலைகள் நடந்துட்டு இருக்கிறதுனால நம்ம ஒரு மூலவரை டேரெக்டாக தரிசனம் பண்ண முடியாது. உற்சவர் வரதராஜ பெருமாள் இருக்கார், அப்புறம் ஹயக்ரீவர் சுவாமி இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு வரலாம். தனியாக ஒரு மண்டபத்தில் அவங்கெல்லாம் எழுந்தருளியிருக்காங்க. குதிரை முகம் கொண்ட ஹயக்ரீவர் சாமி பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கிறாரு. சிறிய விக்கிரகமாக இருந்தாலும் பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது அந்த விக்கிரகம். இந்த கோயிலில் நம்ம பேருக்கு அர்ச்சனை பண்ணுறதில்ல, சுவாமி பேருக்கு தான் அர்ச்சனை பண்ணுவாங்க. வர்ற பக்தர்கள் எல்லாருமே இந்த கல்வி செல்வத்துக்காக தான் வர்றதுனால அதனால் ஹயக்ரீவருக்கு தான் எல்லாருமே இதில் பூஜை பண்ணுறாங்க. இங்கே வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை எக்ஸாமுக்காகவே ஜனவரி மாதத்தில் மாணவர்களோட எக்ஸாம் நல்லபடியாக எழுதணும் அப்படிங்கிறதுக்காகவே இங்கே ஒரு சிறப்பு பூஜை ஒன்று பண்ணுறாங்க. பெரிய பேனர் ஒன்று வச்சு ரொம்ப நாளாக விளம்பரம் பண்ணி தான் அந்த பூஜை நடக்குது. அந்த பூஜையில் கலந்துக்கிறதுக்காக தனியாக பணம்லாம் கட்டிட்டோம்னா அந்த குறிப்பிட்ட நாளில் அந்த பூஜை நடக்கும்போது நம்மளும் அதில் கலந்துக்கிட்டு அதுக்கான பலன்கள்லாம் நம்ம பெறலாம். அப்படி இல்லைனாலும் நம்ம இப்போ அட்ரஸ் கொடுத்துட்டு வந்தோம்னா போஸ்டரில் அங்கே வச்சு பூஜை பண்ண பேனா, பென்சிலு இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நம்ம வீட்டுக்கும் அனுப்பி வைக்கிறாங்க. அது தவிர அந்த அர்ச்சனை அந்த இடத்துல வச்சு அர்ச்சனை பண்ண நூற்றுக்கணக்கான பேனா பென்சில்லாம் தனித்தனியாக ஒரு போச்சு மாதிரி போட்டு வச்சு ஐம்பது ரூபான்னு டிக்கெட் போட்டு எக்ஸாம் எழுத வர்ற மாணவர்களுக்காக இன்னமும் கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஹயக்ரீவர் சுவாமி கோயிலுக்கு ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தடவை நான் போயிட்டு வந்தோம். மறுபடியும் இப்போ இன்னொரு தடவை போயிட்டு வரும்போதும் அதே மாதிரி கூட்டம் இன்னமும் அப்படியே மெயின்டைன் ஆகிட்டு இருக்குது. அதை விட இன்னும் அதிகமாக இருக்குன்னு தான் சொல்லணும் இப்போ மாணவர்களோட கூட்டம்.
அதுவும் தேர்வு எழுதுகிற நாட்களில் சண்டேஸில் போனோம்னா பயங்கர கூட்டமாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் கூட்டமாக இருக்கும். டிராஃபிக் பா டிராஃபிக்கே ஆகிற அளவுக்கு ரொம்ப ஹெவியாக இருக்குது அந்த இடத்துல கூட்டம். சுவாமி பார்த்துட்டு வெளியில் வந்தோம்னா சிறிய கிராமம் தான் அது. ஒரே ஒரு காஃபி ஷாப் இருக்குது. அங்கே காஃபி சாப்பிட்றதுனா சாப்பிட்டு திரும்ப அங்கேருந்து கிளம்பி மூணு கிலோமீட்டர் தூரம் இருக்கிற சிங்கப்பெருமாள் கோயிலை அடையலாம். சமீப காலமாக செங்கல்பட்டு சரௌண்டிங்கை தவிர சென்னையிலேருந்தே ஏகப்பட்ட பெற்றோர்கள் தங்கள் மா மா தங்களோட குழந்தைகளோட இந்த கோயிலுக்கு வர்றதை ரொம்ப ரொம்ப வழக்கமாக வச்சுருக்காங்க. அடிக்கடி வந்துட்டு போகிறாங்க. இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சவங்க எல்லாருமே மற்றவங்களுக்கும் சொல்லி சென்னையிலேருந்து ஏகப்பட்ட பேர் இந்த கோயிலை போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றாங்க. உங்களுக்கும் வாய்ப்பு இருந்ததுன்னா இந்த செட்டி புண்ணியம் ஸ்ரீ ஹயக்ரீவ சுவாமி கோயிலை போய் வழிபட்டுட்டு உங்களுடைய குழந்தைகளுடைய கல்வி வளர்ச்சியை பெருக்கிறதுக்கு இந்த கோயிலில் அர்ச்சனை பண்ணிவிட்டு அங்கே ஹயக்ரீவருக்கு வச்சு வழிபட்ட அந்த எழுது பொருட்கள் இதெல்லாம் நம்ம வாங்கிட்டு வரலாம். இதுக்கு வாய்ப்பு இருக்கவங்க இதை யூஸ் பண்ணிங்க. இது தாம்பரத்துலேருந்து செங்கல்பட்டு போகிற வழியில் சிங்கப்பெருமாள் கோயில் ஸ்டாப்பிங்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தாண்டி போனோம்னா ரைட் ஹேண்ட் சைடில் மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. மஹிந்திரா சிட்டி ஸ்டாப்பிங்கில் நீங்கள் இறங்கிக்கிட்டேன்னா அங்கேருந்து நிறைய ஆட்டோஸ் இருக்குது. ஆட்டோவில் கூட போயிட்டு ரிட்டர்ன் வரலாம். போகும்போது போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வரத்துக்கும் சேர்த்து பேசிட்டு போயிட்டு திரும்புவாங்க. மேக்ஸிமம் அந்த மஹிந்திரா சிட்டிலேருந்து உள்ளே போகிறதுக்கு பதினஞ்சு நிமிஷம் ஆகும். சாமி கும்பிட்றதுக்கு வர அரை மணி நேரம், திரும்ப வரதுக்கு பதினஞ்சு நிமிஷம். மேக்ஸிமம் ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே ஆகலாம். மறுபடியும் இது மாதிரி இன்னொரு கோயில் அப்டேட்ஸோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.